அனுஷ்டானங்களை முடித்து ஸ்வஸ்தமாக ஆசிரமத்தில் வீற்றிருந்தார் வசிஷ்ட மகரிஷி. அச்சமயம் குருவை பணிந்து சூரிய வம்சத்தில் உதித்த பிருகத்பலன் என்னும் அரசன் இவ்வாறு வேண்டினான். பகவன், பரபிரம்மம் என்பது யாது? அதனிடம் சேர்ந்தால் மறுபடி உலகில் பிறப்பு இல்லை என்கிறார்களே. வித்வான்களான பிரம்மச்சாரியோ கிரகஸ்தனோ வானப்பிரஸ்தனோ சந்நியாசியோ மோட்சம் பெற வேண்டுமானால் எந்த தேவதையை உபாசிக்க வேண்டும்? எதனால் சாஸ்வதமான சொர்க்கம் கிடைக்கும்? எதனால் சிறந்த மோட்சம் கிடைக்கும்? சொர்க்கம் செல்ல என்ன செய்ய வேண்டும்? அங்கிருந்து மறுபடியும் பூமியில் பிறவாது இருக்க வழி உண்டா? தேவர்களுக்கெல்லாம் மேலான தேவர் யார்? பித்ருக்களுக்கெல்லாம் மேலான பிதா யார்? எவரை விட வேறு சிறந்த தெய்வமில்லையோ அதை கூறுங்கள் மகாமுனிவரே. அசையும் பொருள் அசையா பொருள் நிறைந்த இவ்வுலகை படைத்தவர் யார்? எவரிடம் இவ்வுலகம் லயமடைகிறது? இதை தாங்கள் கூற வேண்டும் என்று பிருகத்பலன் வசிஷ்டரை நோக்கி கேட்பதாக இப்புராணம் தொடங்குகிறது என்று சூதர் கூறுகிறார். அதற்கு